ப்ரொஃபசர், எதுக்கு என்ன அவசரமா வர சொன்னீங்க?
சொல்றேன், உட்காரு.
என்ன சார்?
கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன்.
எது
அந்த மரகதலிங்கம் அபராஜிதன் ஒளிஞ்சிட்டு இருந்த அந்த காட்டு பகுதியில தான் இருக்கு.
எப்படி சொல்றீங்க?
நான் சொல்லல, புலவர் செம்பியனார் சொல்லியிருக்காரு. கைலாய யாத்திரை முடிஞ்சு திரும்பி வர்ற வழியில காட்டுல அபராஜிதனை சந்திச்சிருக்கிறாரு புலவர் செம்பியனார். கொடைவள்ளலுங்கிற முறையில பசிக்கு உணவு கேட்க போய் அவன் சொன்ன பதில பாடலா வடிச்சிருக்கிறார். படிக்கிறேன், கேட்கறியா?
ம்
வனம் தருவேன்,
ம்
வானுயர்ந்த மலை தருவேன், ஈசன் தனை தருவேன், வெளிவருமோ என்னை பொறுப்பாய்.
ம்
காட்டுக்குள் பசி கொண்டு கையேந்தும் கவியே பாட்டுக்கு தலை கொண்டு போ. ஆமா, இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, காடு தருவேன்னு சொன்னான், அதை ஒத்துக்கலாம்.
ம்
மலை தருவேன்னு சொன்னான், அதுவும் ஓகே. ஈசன் தனை தருவேன், ஈசனை இவன் எப்படி தர முடியும்?
அப்போ
புரியல இல்ல? கேளு. ஈசங்கிறது இந்த இடத்துல மரகதலிங்கம். அபராஜிதன் மரகதலிங்கத்தை அந்த மலையில தான் எங்கேயோ புதைச்சு வச்சிருக்கணும். சர் ஆர்த்தர் ஹென்றி ஜோத்பூர் காட்டுல கண்டுபிடிச்ச சின்னங்கள் மரகதலிங்கத்துக்கு தான் வழிகாட்டுது.
அதெல்லாம் ஓகே. இது நடந்தது பதினேழாம் நூற்றாண்டுல. இப்ப நாம இருக்கிற இந்த இருபதாம் நூற்றாண்டுல இந்த உலகமே தலைகீழா மாறி போயிடுச்சே. இது நம்ம எப்படி கண்டுபிடிக்க போறோம்?
உனக்கு ஏன் அந்த கவலை? அந்த இடத்துக்கு போறதுக்கு ஒரு மேப்பையே நான் தயார் பண்ணி வச்சிருக்கிறேன். எப்படி?
Wow! You are really great!
ஏய் ஏய் சும்மா சத்தம் போட்டு ஊரை கூட்டிடாதே.
Fantastic! Oh.
எவனாவது நமக்கு முன்னாடி கிளம்பி போய் மரகத லிங்கத்தை எடுத்துட்டு வந்துட போறான். இத பாரு, உடனே நம்ம திட்டத்தை தொல்பொருள் ஆராய்ச்சி துறைக்கு தெரிவிக்கணும். அதுக்காக நிறைய மேட்டர் டைப் பண்ணணும். வா.
Mm.
நல்ல விறுவிறுப்பான கதை.
Yes, you are correct.
கதை இல்லை சார், சரித்திரம்.
எது சரித்திரம்?
எல்லாமே சரித்திரம் தான் சார். அபராஜிதன் வாழ்ந்தது சரித்திரம், அவங்கிட்ட விலை மதிக்க முடியாத மரகதலிங்கம் இருந்தது சரித்திரம், அவுரங்கசீப் அதை கைப்பற்றலைங்கிறதும் சரித்திரம்.
அது வரைக்கும் தான் சார் சரித்திரம். அதுக்கப்புறம் அந்த காட்டுக்குள்ளதான் அந்த மரகதலிங்கம் புதைஞ்சிருக்குதுன்னு சொல்றீங்களே, அது உங்க யூகம். வெறும் யூகத்தை நம்பி நம்ம டிபார்ட்மெண்ட் பல லட்சம் ரூபாய் செலவழிக்க முடியாது இல்லையா sir?
Yes, you are correct.
Sir, நீங்க செலவழிக்க போறது லட்சக்கணக்கில் தான். ஆனா அந்த மரகதலிங்கத்தோட மதிப்பு இருக்க பல கோடி ரூபாய் சார். இன்னைக்கு மதிப்புல நூறு கோடிக்கு மேல வரும் சார்.
<laughs> கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. அதுக்காக காடு பூரா தோண்டிக்கிட்டு இருக்க முடியுமா என்ன சார்?
Yes sir.
ஆ, காடு பூரா நீங்க தோண்ட வேண்டியதில்லை சார். குத்து மதிப்பா அது எங்க இருக்கிறாங்கிற நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன். அந்த இடத்துக்கு போறதுக்கு ஒரு ரூட்டையும் போட்டு வச்சிருக்கிறேன். இத பாருங்க. இந்த பகுதியை மட்டும் நீங்க ஆராய்ச்சி பண்ணுங்க.
ஈஸ்வரா.
என்ன சார் நீங்க, இது நம்ம தேசத்துக்கே பெருமை தரக்கூடிய விஷயம். இதை இப்படி அலட்சியப்படுத்தலாமா?
ம், மரகதலிங்கம் கிடைச்சா எல்லாருக்கும் பாராட்டு, கிடைக்கல சாரோட சீட்டுக்கு தான் வேட்டு இல்லையா சார்?
ஆமாய்யா, நான் ரிட்டையர் ஆகின ரெண்டு வருஷம் இருக்கு, அதுக்குள்ள வீட்டுக்கு அனுப்பிட போறாங்க.
ம்,
ரொம்ப thanks sir. இந்தா. அப்படி இல்ல, இந்த ரெண்டு வருஷத்துல இதையாவது ஒழுங்கா போட கத்துக்குங்க.
தான் இருக்கு. நூறு கோடி ரூபாங்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும் சாதாரண விஷயம் இல்லை. ஆனா மொத்த விஷயமும் உண்மைதாங்கிறதுல நீ எந்த அளவுக்கு உறுதியா இருக்க சுபாஷ்?
ப்ரொஃபசர் ஆராய்ச்சியில எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு கேப்டன்.
எப்படி அவ்வளவு உறுதியா சொல்றீங்க?
அவருடைய பல சாதனைகளை வச்சுதான் சொல்றேன். ஏன், போன வருஷம் தஞ்சாவூருக்கு பக்கத்துல கண்டெடுக்கப்பட்ட மணிமகுடம் யாருக்கு சொந்தமானதுன்னு எல்லா ஆராய்ச்சியாளர்களும் குழம்பிக்கிட்டு இருந்தப்ப அது கரிகால சோழனுடையதான்னு தகுந்த ஆதாரங்களோட நிரூபிச்சவர் இந்த ப்ரொஃபசர். இதை மற்ற ஆராய்ச்சியாளர்கள் ஒத்துக்கிட்டு இருக்காங்க.
அப்பேற்பட்ட ப்ரொஃபஸரோட இந்த கண்டுபிடிப்பை மட்டும் அரசாங்கம் எதுக்கு நிராகரிக்கணும்?
செம்ம கேள்வி. ஆனா அரசாங்கத்தை நிராகரிக்க வச்சதே நான் தான், நம்ம இயக்கத்தோட ஆதாயத்துக்காக.
ஓகே, ஆனா நம்ம எந்த காலத்திலையும் அதிர்ஷ்டத்தை சோதிச்சு பார்த்தது கிடையாது. இந்த பொருள் இந்த இடத்துல இருக்குன்னு உறுதியா தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம காரியத்துல இறங்கியிருக்கோம்.
You right. இது நூத்துக்கு நூறு லாட்டரி சீட் மாதிரி.
அதனால என்ன, கிடைச்சா லாபம், இல்லைன்னா எதையும் இழக்க போறது இல்லையே.
எஸ், பிலீவ் மீ கேப்டன், இந்த ஒரே முயற்சியில நமக்கு வேண்டிய பணம் கிடைச்சிரும். அதை வச்சு நம்ம இயக்கத்துக்கு தேவையான எல்லா ஆயுதங்களையும் வாங்கிடலாம். அதுக்கப்புறம் நம்ம லட்சியத்தை அடையிறது ரொம்ப சுலபம்.
ரைட், மேப்பை கொண்டு வாங்க, அப்புறம் முடிவு பண்ணலாம்.
யார் நீங்க? ஓ, திருடங்க போல் இருக்கு இல்லையா? வசதியான திருடுங்க. எல்லார் கையிலும் பிஸ்டல் வச்சிருக்கீங்களே. இந்த உருட்டு கட்டை, பிச்சுவா, சைக்கிள் செயின், முகமூடி இதெல்லாம் ஒன்னையும் காணோம். அது இருக்கட்டும், இந்த சாதாரண ப்ரொஃபசர் வீட்டுல கொள்ளை அடிக்கிறதுக்கு என்ன இருக்கு?
Shut up. Hold it. Map. மரகதலிங்கத்துக்கு வழிகாட்டுற மேப்.
<laughs> மரகதலிங்கம் நீங்க யாரும் இல்லையே, மகாலிங்கம் இருக்காரு.
ஓல்ட் மேன், தெளிவா சொல்றேன், அரசாங்கம் நிராகரிச்ச அந்த மரகதலிங்கத்தை நாங்க எங்க சொந்த செலவிலே கண்டுபிடிக்க போறோம். மரியாதையா மேப்பை கொடுத்துடுறீங்களா?
நானும் அதை தான் தேடிட்டு இருக்கிறேன். நீங்க செலவழிக்க வேண்டாம், நான் செலவுக்கு தர்றேன். கிடைச்சா எங்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்க.
ஏய், உன் ஜோக்கர் ரிஸ்க் எங்களுக்கு நேரம் இல்லை. கமான், தேடுங்க. பாபு, கமான். What happen? என்னாச்சு?
வீடு பூரா தேடிட்டோம் கேப்டன், எங்கேயும் கிடைக்கல.
கிடைக்க வைக்கிறேன். பிளடி கிழவ, மேப் எங்க?
அப்படி எங்கிட்ட இல்லைன்னு முதல்ல சொன்னேன்ல.
அப்போ செக்ரட்டரி அவட்ட தானே இருக்கு.
ஐயோ, நான் நான் கொடுக்கல.
அவ பேரு நந்தினி தானே?
இல்ல இல்ல
அட்ரஸ் நம்பர் ஃபைவ் பிபிசி காம்ப்ளெக்ஸ் இல்லையா?
இல்ல இல்ல.
வயசான காலத்துல கஷ்டப்படாதே.
நந்தினி, நான் சொல்றத கவனமா கேளு. நான் ப்ரொஃபசர் பேசுறேன்.
Professor, professor, what's wrong with you? ஏன் குரல் ஒரு மாதிரியா இருக்கு?
ஒரு கொலகார கும்பல் உன்னை தேடி வந்துட்டு இருக்கு.
Oh my God!
உயிரை காப்பாத்திக்க. மேப்பு அவங்க கையில கிடைக்காம பாத்துக்க. எப்படியாவது புதையல கண்டுபிடிச்சிரு.
கிழவன் நம்மளை ஏமாத்திட்டான். மேப்பு தப்பிச்சு.
மேப் எங்கேயும் போகல. Come on, quick.
ஐயோ ப்ளீஸ், சீரஸ் ஹோட்டல் போகணும். ப்ளீஸ் கொஞ்சம் அர்ஜென்ட்டா போங்க ப்ளீஸ்.
யாரு? எதுக்காக உன்னை துரத்துனாங்க?
யாருன்னு தெரியல, ஆனா என் ப்ரொஃபஸரை கொலை பண்ணிட்டாங்க. இப்ப என்னையும் துரத்துறாங்க.
எதுக்காக?
அரசாங்கத்துக்கு சேர வேண்டிய ஒரு பொருளை நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம், அதை திருட பாக்குறாங்க.
அது உங்ககிட்ட இருக்கா?
அதை பத்தின ரகசியம் மட்டும்தான் என்கிட்ட இருக்கு.
என்ன ரகசியம்?
பிளீஸ் இதுக்கு மேல ஒண்ணுமே கேட்காதீங்க.
சரி, நான் ஒன்றும் கேட்கல. அப்புறம் என்ன பண்ணலான்னு ஐடியா?
இப்ப இருக்கிற சூழ்நிலையில என்னால வெளியில போக முடியாது. இன்னைக்கு ராத்திரி மட்டும் இங்க தங்க அனுமதிப்பீங்களா ப்ளீஸ்?
உனக்கு என் மேல நம்பிக்கை இருந்தா, எங்க மேல நம்பிக்கை இருந்தா இங்க தாராளமா தங்கிக்கலாம். ஓகே?
Thank you.